வணக்கம் நண்பர்களே. வர்மா முத்ரா பிராணா சர்டிஃபிகேட் ஒரு மாத வகுப்பு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஆரம்பிக்குதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்களுக்கெல்லாம் இலவசமாக வர்ம சிகிச்சை வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் தான் கற்றுக்கணும். புரிஞ்சுக்குங்க. எல்லாரும் சிகிச்சை வேணும் சிகிச்சை வேணும்னு கேட்குறீங்க, கற்றுக்கணும்னு யாரும் ஆசைப்படுறதில்ல. அப்போது சிகிச்சையாளர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்லேயும் இயற்கை வைத்தியம் எல்லாமே கற்றுக்கணும். வர்ம சிகிச்சை, பிராண சிகிச்சை, முத்ரா சிகிச்சை மூணுமே சேர்ந்து ஒரே மாதத்தில் சர்டிஃபிகேட் கோர்ஸுங்க. அருமையான வாய்ப்புங்க. ஏற்கனவே நடந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டு பலனடைஞ்சு ஹாப்பியாக இருக்கிறாங்க. வாருங்கள், ஜனவரி மாதம் ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரை இந்த வகுப்பு நடக்கும். இந்த வகுப்புக்கு இன்க்ளூடிங் இந்த சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்டு ஜூம் ஆன்லைன் வகுப்பு, நேரடி வகுப்பு எல்லாமே சேர்ந்ததுங்க. இந்த வகுப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை ரெண்டு மணி நேரம் ஜூம் வழியாக வீடியோ வழியாக இந்த கிளாஸ் நடக்கும். கடைசி நாள், அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி ஆழியாரில் நீங்கள் நேரில் ஒரு நாள் வர வேண்டியது இருக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை online class, கடைசி ஒரு நாள் நேரடி கிளாஸு வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். வர்மா முத்ரா பிராணா ஜனவரி ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சர்டிஃபிகேட் கோர்ஸ். இதில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணி கலந்துக்கலாம். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. வாருங்கள், வர்ம சிகிச்சையை ஒவ்வொரு வீட்டிலும் வீட்டுக்கு ஒருத்தர் வர்ம சிகிச்சையை கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான நிம்மதியான இந்த உலகத்தை நாம் உருவாக்குவதற்கு இது போன்ற சிகிச்சையாளர்கள் நிறைய பேர் உருவாகணும் அப்படிங்கிறதா நமது நோக்கம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.